அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். டாக்டர் அர்ஜுனா லஞ்சமாக பார் லைசன்ஸு காசு வாங்கினார் சொல்கிறீர்கள். அதில் தப்பே இல்லை. அது கதைக்கிற ஆக்களும் முட்டாள், என்னென்னு சொல்கிறது, அது இல்லையென்று சொல்கிற ஆக்களும் முட்டாள். அதுக்கான விஷயத்தை நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தா எவ்வளவு நாங்கள் எவ்வளோ முட்டாள் தான் நம்ம இருக்கிறோம்ன்றது விளங்கும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்ல சொல்கிறேனும், இது ஜனாதிபதி தேர்தல் நடக்கக்கு முதல், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினாறாம் தேதி போடப்பட்டது. பதினெட்டு மேபி இருபதாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் நடந்து நினைக்கிறேன். அதுக்கு முதல் நான் இது போட்ட போஸ்ட்டு, இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் இந்த இதை விஷயத்தை பற்றி கதைப்போம். சில பேர் என்ன சொல்லினோம், லட்சனா லட்ச பா பார் லைசன்ஸு வேண்டே இல்லைன்னு ஆண்டு நான் சொல்கிறேன், அவர் வேண்டோ வேண்டே இல்லையோ பாருக்கான விளம்பரத்தை அவர் வேலைக்கு தொடங்கிட்டார். தான் குடிக்கிறது, அப்பா அம்மா பார்த்து தர்றது என்று சொல்லி எல்லாரையும் குடிக்க வைக்கிறதுக்கு பாருக்கான விளம்பரத்தை தொடங்கிட்டார். வேலைக்கு ஒரு பிஸ்னஸ் தொடங்குறவன் அந்த பிஸ்னஸுக்கு முன்னுக்கு ஒரு விளம்பரத்தை ஸ்டார்ட் பண்ணுவான். அதே நேரம் தான் டீல் பேசுவேன் என்று ஆரம்பத்திலேயே எல்லாம் இந்த வைத்தியசாலை இதை ஆரம்பிக்கக்குள்ளேயே தன் அரசியலுக்கு வருவேன் என்ற ஒரு குழுவை தந்துட்டார். தன் அரசியலுக்கு வாரக்கான தான் இப்படி செய்யற ஒரு குழுவை உங்களுக்கு தந்துட்டார். அது உங்களுக்கு விளங்க இல்லை. தான் ரணிலோட டீல் பேசுவேன், அதோட டீல் பேசுவேன்னு சொல்லிட்டார். அப்போ அவர் பார் லைசன்ஸுக்கோ தன் இதுக்கு டீல் பேசுகிறத பற்றி அவரை தப்புன்னு சொல்லிடலாது. நீங்கள் தான் முட்டாள்தனமாக இருக்கிறீங்களோ ஒழிய அவர் சரியாக தான் நடந்து கொள்கிறார். ஓகேயா? இதை இப்போ இதை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இதை அடுத்தடுத்துக்கு சேவ் பண்ணுங்க. பார்க்கட்டும், பார்த்துட்டு கொஞ்சம் முன்னாலும் சிந்திக்கட்டும் மக்கள். சரியா? அப்போ அடுத்த வீடியோவில் நான் அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னுக்கு நான் அப்படி சொன்னான், நான் சொன்னபடி சரியாக தான் நடந்திருக்குது. நீங்கள் வடிவாக யோசிங்க. நான் சொல்லி நான் அந்த அந்த இதில் ஓட்டுனான் கோத்தாபாய வந்தால் தமிழர்களுக்கு தமிழம் கிடைக்க சான்ஸ் இருக்குது, தமிழர்களுக்கு அதே மாதிரி நடந்தது. ப்ளஸ் பாயிண்ட் தான், நிறைய பிரச்சனை நடந்து கொண்டு இருந்தது. நாங்கள் இப்போ அதை சரியாக பயன்படுத்தினா எங்களுக்கு தமிழர்களுக்கான எல்லா இதுவும் கிடைக்கும். நாங்கள் எதிர்பார்க்குற தமிழீழம் கூட கிடைக்கலாம். கிடைக்கலாம்னா கிடைக்கும். ஆ அடுத்த விஷயம், நீங்கள் எந்த கன்ஃபியூஷன் தேவையில்லை. இதுபோல காலமும் எந்த அரசியல்வாதியும் சிங்கள அரசியல்வாதி எவருமே எங்களுக்கான எந்த தீர்வையும் தெரியல. இந்த தமிழ் தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், எல்லாருமே எல்லாரோடையும் போய் கதைச்சவ தான். அது கேட்டு ஓ தர்றோம் கொள்வோம்னு சொல்லுவாங்க, தெரியல. எது போட்டாலும் பிரயோசனம் இல்லை. நீங்கள் தமிழராக பிறந்த நீங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கே எல்லாரும் சேர்ந்து போட்ட போடலாம். வெற்றி தோல்வி அது வேறு விஷயம். முப்பது வருஷமாக நாங்கள் போராடின போராட்டமே தோல்வியாக கண்டுட்டுது.
ஆ நாங்கள் இது செய்தாலும் இப்போ டாக்டர் அர்ஜுனா வந்து க தனக்கான இதை பெற்றுக்கொண்டு இதுக்கு போகணும்னு சொல்லி போட்டு போடுவார். அதே மாதிரி சுதந்திரனாக இருக்கட்டும், சாணக்கியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தங்களுக்கான இதை பெற்றுக்கொண்டு தாங்கள் அதுக்கு போட சொல்லி போட்டு போய் விட்டுட்டு போயிடும். கஷ்டப்படுறது நாங்கள் தான். மாதிரி அந்த போஸ்ட்டு ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் போட்டு காட்டினேன் உங்களுக்கு, இது நான் எலெக்ஷனுக்கு முன்னுக்கு போட்ட போஸ்ட்டுண்டு. அதை நீங்கள் நினைக்கலாம் ஸ்க்ரீன்ஷாட்டோ அல்லது செய்ததோ, அது ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுத்து போட்டேன். அதை நீங்கள் யோசிக்கலாம் எடிட் பண்ணி போட்டதுண்டு. அதுக்காக நான் லிங்கையும் கீழ் வீடியோவில் கீழ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். முதல் சிந்தியுங்கள், சரியா? முட்டாள்களாக ஆக்காதீங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.